மலைய மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக அநீதி இந்த நாட்டில் இழைக்கப்பட்டது இந்த நாட்டிலே மலைய மக்களுடைய குடியுரிமை பதினாலாயிரத்துக்கு அதிகமான மக்கள் இருக்கும் ஒரு இடத்திலே இருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு கிலோமீட்டர் லட்சத்தி பேர் இல்லாதபடியா கொண்டு போறதா இல்லையா சொன்னால் பதினாலாயிரம் பேர் இருக்கிறத புதுசா கட்டிடம் காட்டுறதா இதே போல ஒரு முட்டாள்தனமான ஒரு முன்னோடி என்னுடைய வாழ்க்கையிலே நான் கேட்டதில்லை மலையத்தை ஆளுங்கட்சியை சேர்ந்து எவருமே பேசாமட்டது பெரும் சர்ச்சையான ஒரு விடயம் பெரிய ஆட்சி இருக்கின்றது உண்மையிலே இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாங்கள் இந்த எங்களுடைய கட்சி உருவாகியதே மலையத்தினுடைய மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்ட பொழுது அந்த வகையிலே இந்த விடயத்திலே எங்களுக்கும் பேசுவதற்கான சகல உறுத்தம் உண்டு மிக முக்கியமாக இதோ ஒரு முன்மொழிவு மாத்திரம் என்று சொல்லி சில உறுப்பினர்கள் சொன்னார்கள் இது என்னுடைய வாழ்க்கையிலே கேள்விப்பட்ட மிக முட்டாள்தனமான முன்மொழிவு இதுதான் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்துக்கு அதிகமான மக்கள் இருக்கும் ஒரு இடத்திலே இருந்து தூரத்துக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் கட்டிட வசதி இல்லாதபடியா கொண்டு போறதா இல்லை என்று சொன்னால் பதினாலும் பேர் இடத்தை புதுசா கட்டிடம் கட்டுறதா இதே போல ஒரு முட்டாள்தனமான ஒரு முன்னோடி என்னுடைய வாழ்க்கையிலே நான் கேட்டதில்லை பொதுவாக இந்த இன்று பார்த்தீங்கன்னா என்று சொன்னால் உண்மையிலே நான் வென்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த விடயத்திலே பேசியது மகிழ்ச்சியை தரும் ஒரு விடயம் மலையத்தை பிரதித்துவப்படுத்தும் ஆளும் கட்சியை சேர்ந்த எவருமே பேசாம விட்டது பெரும் சர்ச்சையான ஒரு விடயம் பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது நான் மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் இருந்து எங்களுடைய சகோதர மலைய மக்கள் நோக்குட்ல இருக்கும் மக்களுக்காக பேச நன்னன் சந்திரசேகரன் அவராவது இதுக்காக பேச வேண்டும் உண்மையிலே இந்த விடயத்தை பொறுத்தளவிலே உங்களுக்கு தெரியும் நீங்கள் இந்த கட்டிடத்தை புகையிரத நிலையத்துக்கு மேல் மாடிய கொண்டு போக பார்க்கிறீர்கள் ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்திலே ஏழு தசம் ஏழு டிரில்லியன் ரூபா ஒதுக்கீடுகள் செலவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு ஜனாதிபதியுடைய சொந்த கிராமத்திலே தம்புத்தேகம் என்ற பிரதேசத்திலே ஒரு புகைரத நிலையம் கட்டுவதற்கு கட்டலாமா இல்லையாண்டு ஆராய்வதற்கு நூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு நோர்வுட் பிரதேசத்திலே ஒரு பிரதேச செயலகத்தை கட்டுவதற்கு எவ்வளவு செலவு போகும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கட்டிடத்தை கட்டி ஒரு புதிய பிரதேச செயலத்தை உருவாக்கி ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய வாழ்க்கையை இலகுபடுத்துறதா இல்லை என்று சொன்னால் நூத்தி பத்து ஊழியர்களுடைய தேவைக்காக இந்த கட்டிடத்தை நீங்கள் கொண்டு போவதா மறக்க கூடாது மலே மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக அநீதி இந்த நாட்டில் இழைக்கப்பட்டது இந்த நாட்டிலே மலைய மக்களுடைய குடியுரிமை பறிக்கப்பட்டது நோரலியா மாவட்டத்துடைய மக்கள் தொகையை மாற்றி அமைப்பதற்காக பிரதேச செயலகத்தை நீங்கள் கண்டிலே இருந்து நினைத்தீங்க அதே போல் அந்த வரிசையிலே இன்னொரு விடயமாக இந்த நோவுட் பிரதேச செயலகத்தில இருந்து இந்த பிரதேச செயலகத்தை துரோகம் செய்த பட்டியலை நீங்கள் உள்வாங்கப்படுவீங்க சகோதரர் ஜீவன் சொன்னது போல தோட்ட தொழிலாளருடைய சம்பள பிரச்சனையிலே தான் எந்த ஒரு தெளிவான நிலைப்பாடும் இல்லை கம்பெனி முதலாளிமே இல்லாடி கம்பெனி சங்கம் சொல்லிருக்கு எந்த இணக்கமும் இல்லை என்று ஜனாதிபதியுடைய உரையிலே சொல்லப்பட்டிருக்கு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு வழங்கப்படுது ஜனாதிபதி உரையிலே சொல்லப்படுகிறது அப்ப ஆளுங்கட்சியை சேர்ந்த மலையத்தில இருந்து மக்கள் உங்களுக்கு வாக்கை குமித்து தந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புனது நீங்கள் வரும் சிக்னல் லைட்டாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறதுக்கு மட்டுமல்ல சபாநாயர் சொன்னார் சிவப்பு போட்டால் நிக்கடும் பச்சை போட்டால் ஓடணும் அதுக்காக மக்கள் தெரிவு செய்ய இல்லை மக்கள் உங்களை தெரிவு செய்து மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிறதுக்கு அந்த வகையில இந்த பிரதேச செயல விவகாரம் மிக முக்கியமான விவகாரம் இதை உடனடி கவனத்தை எடுத்து இவர் முன்மொழிவாகவே மாற்றப்பட வேண்டும் என்றதை இந்த சபையில் நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன் நன்றி